அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் முழுவதும் நாம கேட்கக்கூடிய கதைகள் எழுத்தாளர் அசோகமித்திரன் அவர்களுடைய கதைகள் தான். பெரும்பாலும் அவருடைய கதைகளில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயுமே எழுத்தாளருடைய குரல் ஓங்கி ஒலிப்பதே கிடையாது. உபதேசம் அப்படிங்கிற பேச்சே கிடையாது. அவர் பதிவு பெய்கிற சம்பவங்களோ கதைகளோ பார்த்தீங்களா ரொம்ப சர்வ சாதாரணமானவையாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு ரயில் டிக்கெட் வாங்குறது, ஒரு எலி பொறியில மாட்டிக்கிட்ட எலி, சிகரெட் பிடிக்க விரும்புகிற ஒரு மனிதன், இதையெல்லாம் வச்சு என்ன கதை எழுத முடியும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனால் இதையெல்லாம் வச்சு கூட அவர் கதைகள் எழுதியிருக்காரு. ரொம்ப ரொம்ப அசாதாரணமான சம்பவங்கள் கூட கதைகளா அவரோட எழுத்துல அவ்வளவு அருமையாக உருமாறி இருக்கு. அப்படி அவரோட கதைகள்ல சிறப்பான ஒன்றான அப்பாவின் சிநேகிதர் அப்படிங்கிற கதை தான் நம்ம இன்னைக்கு கேட்க போறோம். டேய் சங்கரனோட பிள்ளையா, இங்க மெட்ராஸ்க்கு எப்படா வந்த அப்படின்ற குரலை கேட்டு நாராயண திடுக்கிட்டு திரும்பி பார்க்கறான். சையது மாமா நின்னுட்டு இருக்காரு. நாலு மாசத்துக்கு முன்னாடி சையது மாமாவை அவன் பேசின பேச்சு கொஞ்சம் நஞ்சம் இல்ல. மாமா, நீங்க எங்களை மோசம் பண்ணிட்டீங்க. உங்களை நம்பி நாங்க வீட்டை காலி செஞ்சோம். வேற எங்கேயுமே வேற வீடு தேடாம இருந்தோம். இப்போ தெரிஞ்சிருச்சு நீங்க ரொம்ப பொய்யா அளந்திருக்கீங்க அப்படின்னு. நீங்க நன்னா இருக்க மாட்டீங்க மாமா, நீங்க எங்களை ரொம்ப மோசம் பண்ணிட்டீங்க அப்படின்னு அவனோட கோபத்தை தெரிவிக்க அதிகபட்சமா அவனால என்ன சொல்ல முடியுமோ சொல்லி இதை சொல்லி கண்ணீர் விட்டுட்டு வந்தான். இதே வேகத்தோட வீட்டுக்கு வந்து பிரம்ம பிடிச்ச மாதிரி உட்காந்துருந்த அம்மா கிட்ட, அம்மா இந்த ஊரை விட்டே போயிடலாம்மா, எல்லாருமே மோசக்காரங்கம்மா, நம்ம இந்த இடத்துலயே இருக்க வேண்டாம்மா அப்படின்னு சொன்னா, அம்மா அதுக்குள்ள என்னென்ன ஜாமான்களை எல்லாம் திரட்ட முடியுமோ திரட்டி வேணுங்கிறத மட்டும் வச்சுட்டு மீதியெல்லாம் ஏலக்கடையில் பத்து ரூபாய்க்கும் இருபது ரூபாய்க்கும் விற்றுட்டு அம்மா தம்பி தங்கையை அழைச்சிட்டு சென்னைக்கு வந்து சேர்ந்துட்டான். இங்கே இருக்கிற வீடு பார்த்தா கிணத்தங்கரையில் ஒரு அறை இருக்கு, இன்னொரு அறை வாசல் கதவு அருகில் இருக்கு. அப்படி ஒரு பழைய வீட்டுக்கு ஒண்டி குடுத்தனத்துக்கு அவன் வந்து சேர்ந்துட்டான். அப்பா செத்த பின்னாடி ஊரே வேண்டா அப்படின்னு ஐநூறு மைல் தள்ளி இருக்கிற இந்த இடத்துக்கு வந்தா மறுபடியும் அப்பாவோட சிநேகிதர் சையது மாமா, அதுவும் அவங்கள ஏமாத்தி ஊரை விட்டே ஓடி வர செஞ்ச அந்த சையது மாமாவை அவன் இப்ப பாக்குறான். நாராயணனை பார்த்த உடனே சையது ஓடி வந்து வாரி கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. டேய் நாராயணா, நீ அன்னைக்கு என்னை மோசக்காரன்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் நான் எவ்வளவு துடிச்சேன் தெரியுமா, எவ்வளவு தடவை உன்னை நினச்சிட்டு அழுதேன் தெரியுமா, நான் ஏண்டா இந்த வயசுல உன்னை போய் நான் மோசம் பண்ண போறேன்? டேய், நானும் உங்க அப்பாவும் பள்ளிக்கூடத்துல இருந்து சிநேகிதங்களா இருந்தோண்டா. அவன் போற எல்லா கல்யாணத்துக்கும் என்னையும் திருட்டு பூணூல் போட்டு அழைச்சிட்டு போவான்டா. எங்க ரெண்டு பேருக்கு உடம்பு தாண்டா ரெண்டு இருந்துச்சே தவிர உசுறு ஒண்ணு தாண்டா. அவன் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு எதுவுமே செய்ய முடியலன்னு நான் எவ்வளவு தவிச்சு போயிருப்பேன் தெரியுமா?
இப்போ எங்கடா இருக்க? அம்மா தம்பி தங்கச்சி எல்லாம் சௌக்கியமா இருக்காங்களா? எங்கடா இருக்கீங்க? டேய் வாடா, என்னை உடனே வீட்டுக்கு அழைச்சிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு சையது சொல்றாரு. அப்படியே நாராயண அவர் பிடியிலிருந்து விடுவிச்சுக்கிட்டு, நீங்க எங்க வந்தீங்க மாமா இங்க அப்படின்னு கேட்குறா. அடா என் மச்சின குரோஷி இங்க தாண்டா இருக்கா, என் புத்திய நான் ஜோட்டாலேயே அடிக்கணும், நாலு வருஷமா இங்க வந்துடு வந்துடுன்னு அவன் சொல்லிட்டே இருந்தான். நான் தான் அந்த பாழா போன சிக்கந்தராபாத்லேயே இருந்து திண்டாடினேன். உனக்கு தான் தெரியுமாடா, மிலிட்ரி வந்து நிஷாம் கவுந்ததுக்கு அப்புறம் என் வீட்டில் எத்தனை தடக்கா கல்லடிச்சாங்க, சாணியை கரைச்சி கொட்டியிருக்காங்க. டேய் நாராயணா, இந்த அறுபது வயசுல பார்க்காத துன்பத்தையெல்லாம் இந்த கடைசி நாலு வருஷத்துல பார்த்துட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சையது குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பிச்சிட்டாரு. ஆறு அடிக்கு மேல நல்லா ஆஜனபாகவா இருக்கிற மனுஷரு இப்போ அப்படியே அஞ்சு அடியா குறுகி போன மாதிரி இருந்துச்சு. அவர் குறுகி போய் பல வருஷம் ஆகிப்போச்சு. ரெண்டாம் யுத்தம் நடந்துட்டு இருக்கும்போது அவர் சிகந்தராபாத் அப்பதான் வர்றாரு. தற்செயலா மிலிட்ரி கான்ட்ராக்டர்னு பதிவு பண்ணிக்கிட்டாரு. ஊர்ல இருக்கிற வெங்காயம், உருளைக்கிழங்கு, காய்கறி, கோழி முட்டை எல்லாம் திரட்டி போட்டுக்கிட்டு ரெண்டே வருஷத்துல கொள்ள கொள்ளையா சம்பாரிச்சாரு. பணத்தை எண்ண முடியாத அளவுக்கு வர்ற பணத்தை கோட்டு பையிலையும் ட்ரௌசர் பையிலையும் வச்சிருப்பாராம். பக்கத்துல இருக்கிறவங்க தான் அவரோட பணத்தை எடுத்து எண்ணுவாங்க அப்படின்னு நாராயணனோட அப்பா சொல்லியிருக்காரு. அப்படி பணம் குவிச்சு வந்தவர் அவருக்கு தொடர்போ பிணைப்போ இல்லாத நிறைய இயக்கங்கள்ல இணைஞ்சுக்கிட்டாரு. அவராக மிலிட்ரியோட தெச்சு போட்டுக்கிட்டு நிஜாமுக்கு படை திரட்ட ஆரம்பிச்சாரு. அவர் இருந்த பேட்டையில அங்க இருக்கிற ஆட்களை கையில மூங்கில துப்பாக்கி போல தூக்கி வர செய்து left right right about turn அப்படின்னு ஊர்வலம் வந்தாரு. அந்த நாள்ல நாராயணனோட அப்பாவோ அப்பாவை சையது சந்திக்கவே வரமாட்டாரு, தயங்குவாரு அப்படின்னு அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. சையது அவங்க வீட்டுக்கு வந்தா கூட நிஜாம தவிர மற்ற மனிதர்கள் எல்லாமே அயோக்கியர்கள் அப்படின்னு கத்தி பேசுவாரு. டேய், இந்த நிஜாம் ராஜ்யத்துக்குள்ள ஒரு பையன் வரட்டும்டா, கண்டதுண்டமா வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லுவாராம். ஒரு பயல் என்ன, ஒரு சைன்யமே இங்க வந்துச்சு. வந்ததுக்கு அப்புறம் சையதுக்கு சட்டப்பையிலிருந்து எடுத்து போட காலனா அரையனா கூட இல்லாம போயிருச்சு. டேய் நாராயணா, உங்க அம்மாவை எல்லாம் பார்க்கணும்டா, வாடா நேரா உன் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்றாரு. இல்லை மாமா அப்படின்னு தயங்குறா. ஏண்டா? நான் உங்களை பத்தி ரொம்ப மோசமா அம்மா கிட்ட சொல்லியிருக்கேன் மாமா. டேய், நீ சொன்னா எனக்கு என்னடா, நீ நேத்திக்கு வந்த பையன், உனக்கு நல்லது எது மோசம் எதுன்னு என்னடா தெரியும் அப்படின்னு. இல்லை மாமா, நான் நாளைக்கு அழைச்சிட்டு போறேன், இப்போ ரொம்ப ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடுத்து மாமா, நான் வரேன் மாமா. நாளைக்கு என்ன எங்கடா பாப்ப, ஏண்டா ஓடுற அப்படின்னு கேட்குறாரு. குரோஷி வீடுன்னு சொன்னீங்களே மாமா, அங்கே வர்றேன். ஏண்டா உனக்கு அந்த வீடு தெரியுமா?
நாராயண வாயே திறந்து பேசாம அமைதியா நிக்கிறான். சரி போடா, இனி இந்த சையது மாமாலாம் உனக்கு தேவையில்லை, எல்லாம் உங்க அப்பனோட போச்சு அப்படின்னு சொல்றாரு. இல்ல மாமா, நான் இங்கேயே வந்துடலான்னு இருந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே திடீர்னு நடு ரோட்ல சையது எடுத்து தன்னோட மார்பிள பட்டு பட்டு பட்டுன்னு அடிச்சுக்கிறாரு. நான் அவ்வளவு எளப்பமாயிட்டேனடா, நான் அவ்வளவு கிள்ளுக்கீரடை ஆயிட்டேனடா அப்படின்னு அடிச்சுக்கிட்டு அழுகிறாரு. நாராயண் நிதானமாக தான் இருக்கா. முன்னொரு சமயம் இப்படித்தான் சையது தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டாரு. அன்னைக்கு நாராயண செய்வதறியாம அப்படியே பதறிக்கிட்டு இருக்க அவரு மாறி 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 அடிச்சுக்கிட்டே இருக்காரு. இன்னைக்கும் அவன் நிதானமா சைக்கிளை ஸ்டாண்ட் போட்டுட்டு நிறுத்திட்டு அவரோட ரெண்டு கையையும் பிடிச்சுக்கிட்டா. நல்லா இருந்த காலத்துல அவர் கையை பிடிச்சா விரல்கள் இணையாது. இன்னைக்கும் அவர் கையை எலும்பு கூட்டுல மணிக்கட்டை பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. சையது ஒரு நிமிஷம் சிலை போல நின்னாரு. அவர் கண்ணில் இருந்து அப்படியே கண்ணீர் பெருகுது. அது அப்படி ஒன்றும் நாராயணோட மனதை நெகிழ வைக்கல. தெருவில் போயிட்டு இருந்தவங்கெல்லாம் நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. வாங்க மாமா வாங்க, வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். நான்கு நாட்கள் கழிச்சு வயிறு காஞ்ச வீட்டு பிராணி போல சையது அவன் பின்னாடியே போறாரு. நாராயணனுக்கு பரிதாபமாகவும் கோபமாகவும் தான் இருக்குது. தன்னை நிஜாமோட படைத்தலைவனா நினச்சிக்கிட்டு இருந்த நாட்கள்ல சையதுக்கு நாராயணனோட அப்பா ஒரு பொருட்டாவே இருந்ததில்லை. அன்று அவ்வளவு உரத்து பேசுவார். இப்பவும் ஊர் கேட்குற மாதிரி கத்திக்கிட்டு தான் கத்துறாரு. ஆனா கெஞ்சி கெஞ்சி கத்துறாரு. சையதுவோட கம்பீரம் குறைஞ்சு அப்படியே கெஞ்சறத இவனால கூட சகிக்க முடியல தான். அதனால பேச்சை மாத்தி, மாமா எப்போ நீங்க மெட்ராஸ்க்கு வந்தீங்க அதை சொல்லலையே. வந்து ஒரு வாரம் ஆச்சுடா. மாமா அன்வரெல்லாம் நல்லா இருக்காங்களா? மாமி நல்லா இருக்காங்களா? மாமி வந்திருக்காடா, அவ்வளவுதான். மாமிக்கு ரேஷன் கார்டு கிடைச்சிருச்சா மாமா அப்படின்னு கேட்குறான். இதே இவங்க இருந்த சிகரா சிகந்தராபாத்தில் ஒவ்வொருவருக்கும் தனித்தனி ரேஷன் அட்டை. யுத்தம் நடந்துட்டு இருந்த நாட்களில் ஊரெல்லாம் சர்க்கரைக்கும் அரிசிக்கும் ஆளா பறந்துக்கிட்டு இருந்த நேரத்தில் சையது வீட்டில் மட்டும் மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா சர்க்கரை இருக்கும். நாராயணனோட அப்பாவே பலமுறை சையதுகிட்ட இருந்து சர்க்கரை வாங்கிட்டு வந்திருக்காரு. ஆனால் அதுக்கு பின்னாடி தொடர்ந்த நாட்களில், அதுவும் இந்தியா சுதந்திர நாடான பிறகு எல்லோரையும் போல சையதும் ரேஷன் கார்டை பொக்கிசமாக கருத வேண்டி வந்துச்சு. சையதோட மனைவிக்கும் மூன்று பெண்களுக்கும் ரேஷன் கார்டே வாங்கலை அப்படின்னு அப்பதான் தெரிஞ்சிச்சு. ரேஷன் ஆஃபீஸில் இவ்வளவு நாளாக எப்படி சமாளிச்சிங்களோ இப்பயும் அப்படியே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. விஷயம் அதுதான். அந்த ரேஷன் ஆஃபீஸில் சூப்பரண்டாக இருந்த அஞ்சையாவை சையது விசேஷப்படை ஒரு முறை நடுத்தெருவில் கவனிச்சிருந்தது. அப்போது நிஜாமோட ராஜ்யம். சையதுக்கு ஒரு காலம், இப்போ அஞ்சையாவுக்கு ஒரு காலம். கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லைடா. இங்கே ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ண போனால் அந்த ஊர் கார்டை கொண்டாங்கிறா. எங்கள் வீட்டில் சாயாவுக்கு சக்கரை போட்டு குடிக்கிறதையே விட்டாச்சு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாரு.
அப்படியே ரயில்வே கிராஸை தாண்டி பழைய மாம்பழத்தோட தெருக்கல்ல நாராயணன் சையதை அழைச்சிக்கிட்டு போறான். அவன் வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம்தான் ஆச்சு. அதுக்குள்ள மூன்று நாட்கள் காலதாமதமா போயிருக்கான். எப்படியும் இந்த வேலையில அதிக நாட்கள் இருக்க போறதில்ல. ஆனா வேலையில் இருக்கிற நாட்கள் ஒழுங்கா போகலாம், அது கூட இப்ப முடியாது போல இருக்கே. எப்போதோ அப்பா கூட சேர்ந்து படிச்ச மனுஷரா, இப்பேற்பட்ட மனிதர் எல்லா பொறுப்பையும் தான் ஏத்துக்கிறதா சொல்லிட்டு எதையும் செய்யாத மனிதர். சிறிது எதிர்த்து பேசிட்டா உடனே தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டு அழுகிறார். என்ன பண்றதுனே தெரியல. நாராயணன் வேற வழி இல்லாம கூட்டிட்டு வர்றான். இன்னும் நாராயணனுக்கே அந்த இடம் அதிகமா பழக்கம் இல்லை. அவன் வீடு செல்றதுக்கு இருந்த வழியில கால் வச்ச இடமெல்லாம் சேறு. சையதும் அவனும் ஆடி ஆடி சேர்ல காலை வச்சு வச்சு நடந்து வந்தாங்க. இந்த மனிதனை பார்த்தோன்னே அம்மா என்ன சொல்லுவாளோ, முதல்ல யாரை திட்டுவா, சையதை திட்டுவாளா, இல்லை ஏன்டா கூட்டிட்டு வந்த நம்மளை திட்டுவாங்களா அப்படின்னு அவனுக்குள்ள பயங்கரமான குழப்பம். நாராயணனுக்கோ சையது மேல பயங்கர கோபம். எங்கேயோ ஒரு வீட்டை காண்பிச்சு, இது காலியா போகுதுடா, இந்த வீட்டையெல்லாம் பார்த்துக்கிற முன்ஷிப் கிட்ட சொல்லியிருக்கேன், நீங்க கவலையே படாதீங்க, அடுத்த மாசம் இங்கேயே வந்துடலான்னு சொன்னாரு. நாராயணன் அவன் அப்பா வேலை பார்த்த ஆஃபீஸ்க்கு போய் வீட்டை காலி செய்ய இன்னும் ஒரு மாசம் தவணை கேட்டு வந்தா. ஒரு மாசத்துக்கு பின்னாடி அந்த சையதை கண்ணிலையே பார்க்க முடியல. மறுபடியும் முன்ஷியை தேடி பிடிச்சு விசாரிச்சா முதல்ல அவருக்கு சையது யாருன்னே தெரியாதுன்னு, அதை விட முக்கியமா தன்னோட பகுதியில் இருக்கிற எந்த வீடுமே காலியாக போறதில்லைன்னு அவர் சொன்னார். அதுக்கு பின்னாடி நடந்த சந்தப்பில தான் இவன் பயங்கரமா சையதுவை நீங்க எங்களை மோசம் பண்ணிட்டீங்க மாமான்னு திட்டிட்டு வந்தா. அதுக்கு பின்னாடி இன்னைக்கு தான் அவன் சந்திக்கிறான். நாராயணனோட அம்மா சையதை எவ்வளவு திட்டியிருப்பா. சையது விஷயமே அவகிட்ட சொல்லாம நாராயண ஊரை விட்டு வந்திருக்கலாம். ஆனா சையதை பத்தி சொல்லாம அவனால இருக்க முடியல. சொன்ன அன்னைக்கு ஏனோ அம்மாவுக்கும் அழுக வரல. அப்பா செத்து போன பிறகு எடுத்ததுக்கெல்லாம் அழுபவ அன்னைக்கு வாயார சையதை திட்டு திட்டு திட்டுன்னு திட்டி தீத்தா. ஏன் இன்னைக்கு இந்த மனுஷ கண்ணில் விழுந்தோம்? நாம போற ஊர்ல எல்லாம் இந்த மனுஷனுக்கு என்னதான் வேலை, எல்லாத்தையும் விட்டு ஒழிச்சிட்டு நிம்மதியா இருக்கலான்னு பார்த்தா திடீர்னு இங்க வந்து இந்த ஆள் எப்படி முளைச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே வர்றான். சையது மாமாவோட செருப்பு அருந்துருச்சு. அதை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு நாராயண பின்தொடர்ந்தே சையது வர்றாரு. இன்னும் இன்னைக்கு அவருக்கு போதாத காலம். நண்பருடைய மனைவி கண்டபடி திட்ட போறா, ஏச போறா, மானத்தை வாங்க போறா அப்படின்னு நாராயண் நினச்சிக்கிட்டே வர்றா. வந்துட்டு இதுதான் மாமா வீடு அப்படின்னு சொல்றான். வாசக்கதவு சாத்தியிருக்கு, முழு வீடும் வாடகைக்கு இருக்கையா அப்படின்னா, இல்லை மாமா ரெண்டு அறை தான் அப்படின்னு சொல்லிட்டு நாராயண கதவை ஜாக்கிரதையா தட்டுறான். வீட்டுக்காரர் வந்து கதவை திறந்துட்டு, இங்கே பாருங்க சைக்கிள் செருப்பு எல்லாத்தையும் வெளியே வச்சுட்டு வாங்கோ, வீடெல்லாம் சேராகுது அப்படின்னு சொல்றாரு. நாராயண சைக்கிளை பூட்டி செருப்பை கலட்ட சையது அவருடைய செருப்பையும் ஓரமாக போட்டாரு.
ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு உள்ளே வர்றாங்க. நாராயணன் முன்னாடி இருந்த அவனுடைய அறைப்பகுதி பூட்டி இருக்கிறத பார்த்துட்டு, அம்மா சமையல் அறையில தான் இருப்பா போல அப்படின்னு சையதுகிட்ட தாழ்ந்த குரல்ல சொல்கிறான். நான் உள்ள வரலாமாடா அப்படின்னு சையது அதை விட மெதுவாக கேட்குறாரு. வீட்டுக்காரருக்கு தென் தெரியலை கண்ணுக்கு. நீங்கள் வாங்க மாமா அப்படின்னு நாராயணன் சொல்கிறான். உடனே அப்படி சொல்லியிருக்க கூடாதோ அப்படின்னும் அவனுக்கு தோணுது. அம்மா புத்திசாலியாக பேசா பேசுனா பரவாயில்ல, இவர் முஸ்லீம் அப்படிங்கிறது தெரிஞ்சதுன்னா வீட்டுக்காரருக்கு அவ்வளவுதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டே உள்ளே போகிறான். முத்தத்தை தாண்டி உள்ளே போனால் அம்மா ஏதோ வேலையாக இருக்காங்க. என்னடா இன்னிலிருந்தே வேலை இருந்து நின்றுட்டியா அப்படின்னு நாராயணனை பார்த்து கேட்குறாங்க. சையது நின்ன இடம் பகலில் கூட இருட்டாக இருந்துச்சு. நாராயண சையது இருந்த திரையில இருந்த திசையில் திரும்ப அம்மாவும் பார்த்துட்டா. நாராயணனுக்கு திகில் தாங்க முடியாததாக இருக்குது. அம்மா கேட்குறா, யாரு அப்படின்னு. நான் தாம்மா சையதுமா அப்படின்னு சையதுவே சொல்கிறாரு. அம்மா ஒரு கணம் திகச்சு நிற்கிறாங்க. என்ன வைய போகிறாளோ அப்படின்னு நாராயணன் காத்துக்கிட்டு இருக்கா. ஆனால் அவளோ, உங்களை எல்லாம் விட்டுட்டு இவ்வளவு சீக்கிரம் போக உங்கள் சிநேகிதருக்கு எப்படித்தான் மனசு வந்துச்சோ அப்படின்னு கேட்டபடி புலம்ப ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாரு. இன்னும் நிறைய அருமையான கதைகள் இவருடைய கதைகள் இருக்குது. வரும் நாட்களில் இன்னும் நிறைய அசோகமித்திரன் அவர்களுடைய கதையை கேட்கலாம். அன்பும் நன்றியும்.